ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் பப்பாளி ஜூஸ் பப்பாளி ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதோட பெனிஃபிட்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் லேசாக பசிச்சுதா, அதனால் ரெண்டு பீஸ் பப்பாளி எடுத்துக்கலாம். பப்பாளி ஜூஸ் பப்பாளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பப்பாளியை கட் பண்ணியாச்சு சின்ன சின்னதாக. இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் போட்டாச்சு. இதை வந்து மூடிக்கலாம். ஒரு சுத்து எதுவுமே ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா அரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. தண்ணியாட்டம் வேணும்னா இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. பப்பாளிலேயே ஸ்வீட் இருக்கிறனால நான் வந்து அரை ஸ்பூன் மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து மூடி வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கிறனால அதில் வந்து கல் இருக்கும் நாட்டு சக்கரையில். அதனால நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். பப்பாளி ஜூஸ் வடிகட்டியாச்சு. பப்பாளி ஜூஸ் ரெடி. இந்த வீடியோவில் பப்பாளி ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்துருப்பீங்க. பப்பாளி சாப்பிட்றதுனால பப்பாளியில் வந்துட்டு விட்டமின் சத்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்ட் பேஷண்ட், இதய நோய் இருக்கிறவங்கெல்லாம் பப்பாளி காயாக சாப்பிட்டோம்னா சீக்கிரம் இந்த ஹார்ட்டில் இருக்க ப்ராப்ளம்லாம் சரியாகும்பாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ், <clears throat> மாசமாக இருக்கவங்களாம் வந்து இந்த இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஹீட் அதிகம் இருக்கிறனால அதிகம் சாப்பிடக்கூடாதும்பாங்க. அப்புறம் வந்துட்டு வாரத்தில் பெரியவங்களும் சின்ன குழந்தைங்களும் சரி ரெண்டு பேருமே வாரத்தில் மூணு நாள் இந்த பப்பாளியை வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.